எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சிருக்கு சரிகமபா மேடையில பவித்ராவுக்கு கிடைச்ச வாய்ப்பு அப்படின்றது காட்ஸ் கிரேஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க எவ்வளோ பாயிண்ட் வித்தியாசத்துல தெரியுமா ஜெயிச்சிருக்காங்க? தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa Seniors five பயங்கரமா பரபரப்பா இருக்க போகுது. இன்னும் ஒரு வாரத்துல செலிப்ரேஷன், அதுக்கப்புறமா டிக்கெட் ஆஃப் ஃபினாலே ரவுண்டுக்கு அப்புறமா அந்த ஃபைனலிஸ்ட் ரவுண்டு தான். யார் ஜெயிக்க போறது, அந்த ஃபர்ஸ்ட் மூணு பேர் யாரு, என்னென்னலாம் பண்ண போறாங்க, சனா அவர்களுடைய படத்துல யார் பாட போறான்னு இத்தனை கேள்விகளும் உங்க கண்ணு முன்னாடி வருது. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாமே லைவா தான் நடக்க போகுது, பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். Iniya செலக்ட் ஆகலன்றது ஒரு பக்கம் வருத்தமா இருந்துச்சு. ஆனா பவித்ரா செலக்ட் ஆயிட்டாங்க அப்படின்றது பெரிய சந்தோஷம். ஏன்னா பவித்ரா பெரிய இன்ஸ்பிரேஷன். பவித்ரா கணவருடைய எண்ணத்துக்காகவே சரிகமபா மேடையை அலங்கரிச்சு ஜெயிச்சவங்க. அவங்களுடைய கஷ்டமான சூழ்நிலை, பொருளாதார பிரச்சனை எதையுமே கண்டுக்கல. உழைக்கணும், பாடணும், முன்னேறணும்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கான பலன் கை மேல வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பத்தாயிரத்துக்கு மேல வந்து ஓட்டு வித்தியாசம் இருந்துச்சா இனியாவுக்கும் பவித்ராவுக்கும் இடையில. அதனால என்னமோ ஓட்டை அனௌன்ஸ் பண்ணல, இவ்வளவுதான் வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உண்மையிலே பவித்ரா அவர்களுடைய உழைப்பு அப்படின்றது கிரீடம் பொருத்தின மாதிரி இருந்திருக்கும். பட் அதை பண்ண வேணாம், அது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியா, தேவையில்லாத ஒரு இஷ்யூவா மாறுன்றனாலதான் அதை சொல்லவே இல்லையாமா. எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க இப்போ டாப் சிக்ஸ்குள்ள இருக்காங்க. யார் செலக்ட் ஆக போறது, உள்ள போயிட்டு யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வரப்போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. என்னன்னாலுமே இந்த சிக்ஸ் அப்படின்றதே ஜெயிச்சதுக்கு அடையாளம் தான். ஏன்னா மற்றவங்கள்ல இருந்து வித்தியாசப்பட்டு இவ்வளோ நாள் போராடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. ஆரம்பத்துல சபேஷனுக்கு உடனே கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்பு அப்படின்றது சுஷாந்திகாவை சுத்தி விட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீஹரியை செலக்ட் பண்ணிட்டு அப்புறமா தான் கிடைச்சிருக்கு அந்த அந்த டே கூடிய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்து. ஸோ இப்படி ஒவ்வொருத்தருமே தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு போராடி தான் வந்திருக்காங்க. பவித்ரா அவர்கள் சும்மாலாம் கிடையாது. வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நபர். அவங்களுக்கான இந்த ரெக்கக்னேஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.